வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை வடபழனி ஆண்டவர் சந்நிதி தெருவில் உள்ள தேவாங்கர் மஹால் மக்கள் படை கட்சி சார்பில் சட்டமன்ற வேட்பாளர்கள் அறிவிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு மக்கள் படை கட்சி நிறுவனர் பொதுச் செயலாளர் வி ராம்பிரகாஷ் அவர்கள் தலைமை வகித்தார். இதுகுறித்து செய்தியாளரிடம் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது: அனைவருக்கும் இலவச கல்வி மற்றும் மருத்துவம், வேளாண்மை, நெசவு, மீனவர், சிறு குறு சுயதொழில் முனைவோரின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல், தமிழகத்தில் ஓடும் நதிகளை இணைத்தல், கடன் இல்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும், லஞ்சம், ஊழல், மது, புகையிலை போதையில்லா தமிழகத்தை உருவாக்குவதே மக்கள் படை கட்சியின் குறிக்கோள் என்று தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் பெயரை வி பி ஜி ராம் என்று பெயர் மாற்றம் செய்வது நாமெல்லாம் இன்று சுதந்திரமாய் இருக்க காரணமாக இருந்த மகாத்மாவின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பது போன்ற செயல். இவரது பெயரை மாற்றி திட்டத்திற்கு பெயர் வைக்கும் செயலை மக்கள் படை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்ற உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்தும் அதனை செயல்படுத்தாத நிலையை மக்கள் படை கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. வரைவு வாக்காளர் பட்டியலில் விடுபட்டவர்களை மீண்டும் பட்டியலில் இணைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவோம். அனைவருக்கும் மக்கள் படை கட்சியின் சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தார். முதற்கட்டமாக அக்டோபர் மூன்று சென்னை பிரஸ் கிளப்பில் சட்டமன்ற வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தினோம். அதனைத் தொடர்ந்து தாம்பரத்தில் இரண்டாம் கட்டமாக நவம்பர் இரண்டாம் தேதி சட்டமன்ற வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தினோம். மூன்றாம் கட்டமாக டிசம்பர் இருபத்தி ஒன்று அன்று சட்டமன்ற வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துகிறோம் என்று அவர் தெரிவித்தார்.